ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இது வந்துட்டு நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க வராகி அன்னைக்கு திருநீரால் அர்ச்சனை போல் ஏதோ பண்ணியிருப்பாங்க போல இருக்குங்க. அதில் வந்துட்டு ரெண்டு கண் மூக்கு பொட்டு வச்ச மாதிரி அப்படியே அம்மாவோட முகம் அந்த கண் அப்படியே திறந்து பார்க்குறது போல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மார்க் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. நான் இது பார்க்கும்போது சாதாரணமாக தெரிஞ்சு, அந்த மார்க் பண்ணி அனுப்புனதை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா அப்படியே எக்ஸாக்டாக அந்த கண்ணு ரெண்டு திறந்துருக்கிறது, பொட்டு நெத்தியில் இருக்கிறது, இதெல்லாம் அப்படியே வந்து தெரிஞ்சுது. உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு வராகியனோட முகம் ஏதாவது அதில் தெரியுதா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் இப்போ நீங்களே பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, எனக்கு ரெண்டு கண் நல்லா ஓப்பனாக இருக்கிறது நல்லா அக்யூரேட்டாக தெரியுது. ஒரு பொட்டு, மூக்கோட ரெண்டு துவாரங்கள், இது எல்லாமே தெரியுது. உங்களுக்கும் வராகியனோட முகம் வந்து தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பார்த்து லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டி மதியம் ஒரு 12:45 தேய்பிறை சஷ்டி வந்து முடிஞ்சிருங்க. பட் இருந்தாலுமே அந்த சஷ்டிக்குண்டான அந்த பவர் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் முழுக்க கண்டினியூ ஆகும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நீங்கள் murugan வழிபாடு கண்டிப்பாக பண்ணுவீங்க. அப்படி செய்கிறவங்களாக இருந்துச்சுன்னா இந்த இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சொல்கிற தகவல் வந்துட்டு பல பேர்த்துக்கும் பல வகையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். என்னென்னா, இது வந்து sithargal சொல்லி வச்ச ஒரு வழிபாடு. போகர் சித்தர் இருக்கார் இல்லையா, போகர் வந்து முருகனோட வழிபாட்டில் எந்த அளவு முக்கியமானவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த போகர் சித்தர் சொல்லி வச்ச ஒரு ரகசிய வழிபாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போகர் சித்தர் வந்துட்டு முருகனோட ஒரு பீஜ மந்திரத்தை கொடுத்துருக்கார். அதாவது முருகனோட எந்த மந்திரமாக இருந்தாலும் இந்த பீஜ மந்திரம், அது வெறும் பார்த்தீங்கன்னா நாலே நாலு எழுத்து தான், சரிங்களா? இந்த 4 எழுத்து இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் முருகனுடைய எந்த மந்திரத்தில் சேர்த்து சொன்னாலுமே பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி போகர் சித்தர் வந்து கொடுத்துருக்காங்க. போகர் சித்தர் அருளிய இந்த பீஜ மந்திரத்தை பயன்படுத்தி நம்ம எந்த மந்திரத்தை சொன்னாலுமே கண்டிப்பாக அதுக்கு வந்து ரூல் இருக்குங்க. சுத்தமாக வந்து செய்யணும், நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் வந்து நீங்கள் செய்யலாம். அதுவும் எப்படின்னா ஒரு 6 வாரம் கணக்கு வச்சுக்கணும். இந்த மந்திரத்தை டெய்லியும் 6 நிமிஷம் சொன்னாலுமே மிகுந்த ஒரு சக்தி வந்து கிடைக்கும். 6 நிமிஷம் மட்டும் இல்லாமல் 6 மணி நேரம் நீங்கள் சொல்லலாம், 6 நாட்கள் நீங்கள் சொல்லலாம், 6 வாரங்கள் நீங்கள் சொல்லலாம், 6 மாதங்கள் நீங்கள் சொல்லலாம். இது எப்படி வேணாலும் பிரித்து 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 உங்களால் எப்படி சொல்ல முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டு வரலாம். 6 மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய பவரும் வந்து இதுக்கு இருக்குது. இப்போது உங்களுக்கு அந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு காமிச்சு கொடுத்துறேன். இப்போ பாருங்கள், ஓம் ரீங் சரஹண பவ, சரிங்களா? சரஹண பவங்கிறது உங்களுக்கு தெரியும். நார்மலாக இது சடாட்சர மந்திரம், முருகனுடைய சடாட்சர மந்திரம்ங்கிறது போகர் அருளியது. அதில் வர பீஜ மந்திரம் தான் இது. இந்த பீஜ மந்திரத்தை பயன்படுத்தி வேறு மந்திரங்களோடவும் நீங்கள் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். சரஹண பவம் மட்டும் இல்லாமல் ஷட்சண்முக சரவேல் நீங்கள் சொல்லலாம். எந்த மந்திரம் உங்களுக்கு முருகனுடையது தெரியுமோ அது இந்த பீஜ மந்திரத்தை பயன்படுத்தி, வெறும் இந்த 4 எழுத்தை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக சொல்லலாம்.
இந்த பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதே போல் இதை வந்து எப்படியெல்லாம் பிரித்து சொல்லலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மந்திரம் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி டெய்லியும் 6 நிமிஷம் சொல்கிறதுங்கிறது ரொம்ப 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 நல்லது. நீங்கள் லைஃப்பில் டெய்லியும் ஒரு ஒரு விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் போயிட்டுருப்பீங்க. புதுசாக ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறவங்களாக இருக்கலாம், இல்லை புதிய ஒரு முயற்சி செய்கிறவங்களாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டி இன்னொருத்தவங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கு நீங்கள் போகலாம். இந்த மாதிரி எந்த விஷயம் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் டெய்லியும் ஒரு 6 நிமிஷம் மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும். அந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம். சில பேர் சில வகையில் சொல்லுவாங்க. எப்படின்னா 6 செவ்வாய்க்கிழமை வந்துட்டு ஒரு விரதம் மாட்டா நீங்கள் வந்து சாப்பிட்லாம், இல்லை சாப்பிடாம கூட இருக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். விரதம் அப்படிங்கிறது நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது மட்டும் இல்லாமல் அது வந்து உங்களோட உடல் கண்டிஷனை பொறுத்து நீங்கள் விரதம் இருக்கிறதா வேண்டாமா நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து இப்போ வார வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாடு பண்ண போகிறீங்கன்னா அன்னைக்கு நாள் முழுக்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு வகையான விரதம் தான். நான்வெஜ் அன்னைக்கு நாள் முழுக்க தவிர்த்துட்டு முருகனை நினைச்சிட்டு அவரோட அந்த மந்திரத்தை சொல்கிறதுங்கிறது ஒரு வகையான விரதம் தான். சில பேர் சஷ்டி வருது இல்லைங்களா, இந்த மாதிரி 6 சஷ்டிகள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப வருஷமாக நடக்காமல் இருக்கும், இல்லை ரொம்ப நாளாக நடக்காமல் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா 6 சஷ்டிக்குள்ளே எனக்கு செஞ்சு கொடு, 6 செவ்வாய்க்கிழமையில எனக்கு செஞ்சு கொடு, இந்த மாதிரி 6 6ன்னு சொல்லிட்டு உங்க கணக்கு வச்சுப்பாங்க. சரிங்களா? இப்படி உங்களுக்கு எது சௌகரியப்படுமோ அந்த மாதிரி 6 சஷ்டியோ இல்லை 6 செவ்வாய்க்கிழமையோ முருகனுக்கு வந்து எந்த நாளாக இருந்தாலும் 6ன்னு சொல்லி கணக்கு வச்சுட்டு நீங்கள் அப்படி பண்ணலாம். இல்லைன்னா தொடர்ந்து 6 நாட்கள் அது செவ்வாய்க்கிழமையில தொடங்குற மாதிரி இருக்கும். செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி இப்படி ஏதாவது ஒரு நாளில் தொடங்கி தொடர்ந்து 6 நாட்களுக்குள்ளே நடக்கணும் அப்படின்னு நினச்சி கூட நீங்கள் தாராளமாக இந்த வழிபாடு வந்து செய்யலாம். என்ன செய்யணும்னா நான் சொன்ன மாதிரி தான் 6 நிமிஷம் டெய்லி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் 6 நாட்கள் தொடர்ந்து செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த 6 நாட்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைம் இல்லாமல் சுத்தமாக செய்யணும். வாரம் ஒரு முறை ஒரு விரதமாட்டம் இருந்து நீங்கள் பண்ண போறீங்கனாலும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு தெரிஞ்ச பூஜைகள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பூஜைகள் செய்வாங்கன்னு சொன்ன இல்லைங்களா, அந்த மாதிரி பூஜைகள் செஞ்சு நீங்கள் இந்த வழிபாடு அப்படிங்கிறது பண்ணலாம். ஒரு வெத்தலை தீபம் போடலாம், இல்லை murugan கோவிலுக்கு போயிட்டு வரலாம். 6 வாரம் ஒரு விரதம் மாதிரி நான்வெஜ் சாப்பிடாம அன்றைக்கு நாள் முழுக்க அந்த மந்திரத்தை சொல்கிறவங்களும் இருப்பாங்க. 6 மணி நேரம் சொல்லுவாங்க அந்த மந்திரத்தை. வாரம் ஒரு நாள் நீங்கள் இருக்கிறீங்கன்னா 6 மணி நேரம் இந்த மந்திரத்தை விடாமல் மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படி சொல்கிறது கூட ஒரு பவர் காமிக்கும். சரி, இந்த வழிபாடெல்லாம் இப்படி நம்ம செய்கிறோம், ஓகே, இது வந்து கண்டிப்பாக நடந்துருங்க. அப்படி நடந்துருச்சுன்னா நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா 6 பேத்துக்கு அன்னதானம் கொடுக்கறதுன்ற ஒரு வகை இருக்குது. சரிங்களா? 6 அந்த எண்ணிக்கையிலே எல்லாமே வரணும். முருகனுக்குரிய அந்த எண்ணன்றனால அதற்கு அந்த மாதிரி அது ஓரியன்டான விஷயங்கள் நம்ம நிறையா செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு 6 பேத்துக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, 6 பேத்துக்கு வந்து துணி எடுத்து கொடுக்கறது. ஒரு சிலர் வஸ்திரம்ங்கிறது ஜாக்கெட் பெட்டு வாங்கி கொடுப்பாங்க, அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு சாரீ எடுத்து கொடுப்பாங்க. இல்லைன்னா வெத்தலைப்பாக்கு தாம்பூலம் வச்சு கொடுப்பாங்க ஒரு 6 பேத்துக்கு. இல்லைன்னா ஒரு 6 பேத்துக்கு அவங்களால முடிஞ்ச காசு ஏதாவது கொடுப்பாங்க கையில் வச்சுக்க சொல்லி. அந்த மாதிரி இப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி, இல்லை ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுப்பாங்க, லட்டு வாங்கி கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏதாவது ஒன்றுங்க ஒரு 6 பேத்துக்கு அவங்க கேட்ட விஷயம் நடந்துருச்சுன்னா அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி அதை வந்து கொடுக்கறது ஒரு பலன் இருக்குது.
ஏன்னா இந்த வழிபாடு அதுதான் மெயினாக. நீங்கள் இந்த வழிபாடை வந்து செய்கிறீங்க, அது பலன் கொடுத்துருச்சுன்னா ஒரு 6 பேர்த்துக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரியான விஷயம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. அதனால் இது கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நல்ல பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுங்க. நம்பிக்கையோடு செய்யணும். நீங்கள் வழிபாடுகள் என்ன வழிபாடு நீங்கள் செஞ்சாலுமே அது நடந்துரும் கண்டிப்பாக. அந்த 6 நாட்களுக்குள்ளேயோ இல்லை 6 மணி நேரத்துலையோ 6 வாரத்துலையோ நான் கேட்குறத அவர் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யணும். முருகனை மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை கையெடுத்தாலும் சரி, எந்த வழிபாடு நீங்கள் செஞ்சாலும் சரி, ஃபஸ்ட்டு நடக்குங்கிறத நீங்கள் நம்பிட்டு அந்த விஷயத்த பண்ணுங்க. நீங்கள் நம்பிட்டு அதை செய்யும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் இறங்கி வந்து நமக்கு கை கொடுக்குங்க. அதுதான் மெயினான ஒரு விஷயமே. உங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் murugan சன்னதி எல்லாம் இருக்குன்னா நீங்கள் டெய்லியும் murugan கோவிலில் போய் கூட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கோவிலில் உட்காந்து சொல்லும் போது மந்திரங்களுக்கு அதீத சக்தி உண்டாகும். அப்போ நம்ம கேட்குற விஷயங்களும் சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்கள் தெரியாமல் எப்படி செய்யறது, இல்லை என்ன வழி, அப்படி நடக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுலாம் யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முக்கியமான நாட்கள் எல்லாம் வரும்போது மிஸ் பண்ணாதீங்கன்னு ஒரு ஒரு வாட்டி நம்ம வீடியோவில் நான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த மாதிரி முக்கியமான நாட்களில் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. செவ்வாய் ஹோரையில் கூட நீங்கள் பண்ணலாம். செவ்வாய் ஹோரை டைமிங் நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா செவ்வாய் ஹோரை வார வாரம் செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், அல்லது செவ்வாய் ஹோரையில் நீங்கள் பண்ணலாம். அந்த டைமிங் ஓரியன்டாக நீங்கள் செவ்வாய் ஹோரையில் பண்ணுறதெல்லாம் நல்லா பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அந்த ஹோரைங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ரொம்பவுமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ டெய்லி 6 நாள் தொடர்ந்து 6 நாள் பண்ணுறவங்க கூட கண்டினியூவாக அந்த செவ்வாய் ஹோரையை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். டெய்லியும் செவ்வாய் ஹோரை எந்த டைம் வருதுன்னு பார்த்து அந்த 1 மணி நேரம் நீங்கள் இந்த முருகனோட மந்திரத்தை சொல்லி உங்கள் வழிபாடு நீங்கள் பண்ணலாம். அப்படி செய்கிறது கூட அந்த விஷயம் சுபமாக முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம். ஹோரையில் எது செஞ்சாலும் ஹோரையிருந்து செய்கிறவனுக்கு நல்லது மட்டுமே நடக்குன்றது முன்னோர் வாக்கு. அதனால் கண்டிப்பாக அந்த ஹோரையை தெரிஞ்சு வச்சுட்டு கூட நீங்கள் பயன்படுத்துங்க. இதை எப்படியெல்லாம் செய்யலாங்கிறது நான் சொல்லியிருக்கேன். உங்களோட டைம் பொறுத்து உங்களுக்கு எப்படியெல்லாம் செய்ய முடியுமோ அந்த மாதிரி இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.